அவதூறுகள் எல்லாம் நம் திராவிட கூட்டணி வயலுக்கு உரம். மீண்டும் அமையப்போவது உதயசூரியன் தலைமையில் இருக்கிற கூட்டணி ஆட்சிதான். ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு மிரட்டினாலும் எவ்வளவு பூச்சாண்டி காட்டினாலும் தமிழ்நாட்டில் எவ்வளவு ரோடு ஷோ வந்தாலும் ஒன்றும் நடக்காது என தி.க. தலைவர் கி. வீரமணி பேச்சு. திராவிட கழகத்தின் சார்பில் இதுதான் RSS பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி. பெரியார் உலகம் நிதி வழங்கும் விழா தொடர் பயண பரப்புரை பொதுக்கூட்டம் நிகழ்வு மதுரை செல்லூர் பகுதியில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். 2-3 மாதங்களில் தேர்தல் நடைபெற இருக்கிற நிலையில் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலேயே இருக்கிற கூட்டணியை அசைக்க முடியாது, இதை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது. எனவே தான் குறுக்கு வழிகளை சிலர் நினைக்கின்றனர். எனவே அவர்களை எச்சரிப்பதைப் போல நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பண்பாடு திராவிட பண்பாடு, மனிதநேய பண்பாடு, அனைவருக்கும் அனைத்தும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுதான் மிக முக்கியம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு என்று சொல்லுவது நம்முடைய திராவிடம். தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலேயே அமைந்திருக்கின்ற இந்த கூட்டணியை பற்றி எண்ணி பார்க்க வேண்டும். யாரையும் நீங்கள் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி பலம் வாய்ந்த தலைமையில் அமைந்திருக்கிற ஆட்சிதான் மீண்டும் கோட்டைக்கு போகும். மிக முக்கியமாக இந்த கூட்டணியின் நோக்கம் தேர்தலை பற்றி மட்டும் கவலைப்படுவதில்லை, அடுத்த தலைமுறை பற்றியது. அனைவருக்கும் அனைத்தும் மட்டுமல்ல, அனைவரையும் அனைத்தும், அதுதான் மிக முக்கியமானது. யாரை வேற்றுமைப்படுத்தவில்லை. இறையாண்மை மிக்க மக்களாகிய நாம் நமக்கே தந்து கொள்கிறோம். எனவே மக்களுக்கு மேல் எவரும் எஜமானர் கிடையாது. ஆனால் RSS அரசியல் சட்டம் என்பது ஒரே ஜாதிதான் ஆள வேண்டும், ஒரே ஆட்சிதான் இருக்க வேண்டும், ஒரே மொழிதான் இருக்க வேண்டும், ஒரே மதம்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே மதம் என்று சொல்லுகிறார். ஆனால் அதனுடைய அடிப்படை எவ்வளவு கொடுமையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் மொழிதான் ஆள வேண்டும், அதுதான் சமஸ்கிருதம், வடமொழி, எல்லாவற்றுக்கும் செம்மொழி நம்முடைய தமிழ் மொழி. தேர்தல் நேரத்தில் மட்டும் மோடி வருவார், ஓடி வருவார், தேடி வருவார். அவர் என்ன சொல்வார்? தமிழ் ரொம்ப நல்ல பாஷை என்று சொல்வார்கள். எல்லாரும் தமிழ் படிக்க வேண்டும் எனவும் கூறுவார். அதைத் தொடர்ந்து அமித்ஷா வருவார், அவரும் அதை கூறுவார். ஏன்னா அவர் சென்னையில் வீடு தேடிக்கொண்டிருக்கிறார். சமஸ்கிருதம் யாருக்கு தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அப்பேற்பட்ட சமஸ்கிருதத்துக்கு ஆயிரம் கணக்கான கோடி ரூபாய்களை அள்ளி கொடுக்கிறீர்கள். தமிழுக்கு கிள்ளியும் கொடுக்க மறுக்கிறீர்கள். இதை கேட்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதனால் தான் திராவிட மாடல் ஆட்சி வரக்கூடாது என்று சொல்லுகிறார். ஏன் இதை ஒழிக்க நினைக்கிறார்கள்? எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் எழுத்தறிவு இருக்க வேண்டும் என்பது நம்முடைய தத்துவம். ஆகவே தான் இதை சொல்லுகிற ஆட்சியாக மட்டுமில்லை, இதை செயல்படுத்துகிற ஆட்சியாகவும் உள்ளது. இந்தியாவிலேயே இன்றைக்கு கல்வியிலேயே நம்பர் 1 உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்கிறது?
அண்மையிலே கூட கிராமப்புறங்களில் ஏழை எளிய மக்களுக்காக இருந்த திட்டம் கிராமப்புற மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், காந்தி பெயரை ஏந்தி இருக்கக்கூடிய அந்த திட்டத்தையே தூக்கி எறிந்து விட்டார். இது சுயமரியாதை மண், இது பெரியார் மண், இது பகுத்தறிவு மண். சமூக நீதி வளர்ந்து மற்றவர்களுக்கு இடம் காட்டக்கூடியது. எனவே தான் எப்படியாவது இந்த கூட்டணியை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் தங்களது கூட்டணிக்கு கதவை திறந்து, உள்கதவை திறந்து, வெளிக்கதவை திறந்து, ஜன்னலை திறந்து யாரை மிரட்டி இருக்கிறார்களோ, யார் யார் மேல வழக்கு போட்டு வச்சிருக்காங்களோ அவர்களை மட்டும் சேர்த்து வைத்து கொண்டனர். ஆனால் அந்த மிரட்டலுக்கெல்லாம் இந்த பனங்காட்டு நரி அஞ்சாது. நாங்கள் நரிகள் அல்ல, சிங்கங்கள். ஒருபோதும் உங்கள் நோக்கத்தை அடைய முடியாது. பெண்களுக்கு சொத்துரிமை உள்ளிட்ட எல்லா உரிமைகளையும் படிப்புரிமைகளையும் கொடுத்து மேலே உட்கார வைத்திருக்கிற ஆட்சி திராவிட ஆட்சி. இது எல்லாம் பார்த்தவுடனே அவர்களால் ஈரடித்துக் கொள்ள முடியவில்லை. மோடி அரசு என்ன செய்கிறது? கமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்ட திரிசூலத்தை வைக்கிறது. இந்த மூன்றையும் காட்டியது போதாது என்று சொல்லி இப்ப தேர்தல் கமிஷனையும் சேர்த்து வைத்தார்கள். அதுவும் போதாது என்று நீதிமன்றங்களிலும் RSS ஆதரவு மூலம் தீர்ப்புகள் கூறுவது. ஆனால் நீங்கள் குத்தினாலும் உங்களுடைய திரிசூலம் உடைமையுமே தவிர உங்களுடைய அடக்குமுறைகளுக்கு யாரும் அஞ்சக்கூடியவர்கள் நாங்கள் கிடையாது. 1000 அடக்குமுறைகளை நெருக்கடி காலம் வந்த நேரத்திலும் ரத்தம் சிந்தியதை துடைத்த கைதான் இந்த கை. எவ்வளவு சோதனைகளை தாண்டி இருக்கிறோம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது பதவிக்காக அல்ல, உதவிக்காக, ஆட்சிக்காக அல்ல. இந்த கொள்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்கிறார். குற்றம் சொல்ல முடியல. எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொன்னா வேற எதிர்பார்க்க யாரையாவது அழைக்கலாமா? முடியவில்லை. அப்போது இப்போது என்ன சொல்கிறார்? சில பேர் மீது வழக்கு இருக்கிறது. அந்த பொய் புகார்கள் ஒருபோதும் நிலைக்காது. என்ன விலை கொடுத்தாவது பல அவதூறுகளை பரப்பு எண்ணுகின்றனர். பல அவதூறுகளையும் வழக்குகளையும் பார்த்து அந்த நெருக்கடி காலத்துக்கும் இன்றைய நெருக்கடிக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. அந்த நெருக்கடி மோசமானது. இப்ப அறிவு நாணயமே இல்லை. அதுதான் மிக முக்கியம். தந்தை பெரியார் காலத்துக்கு, பேரறிஞர் அண்ணா காலத்திற்கும், பெருந்தலைவர் காமராஜர் காலத்திற்கும் அதுபோல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய நம்முடைய கலைஞர் காலத்தில் அங்கே இருந்த எதிரிகள் தான் இப்போதும் இருக்கிறார்களே. அவன் எதிரிகள் தான். அந்த எதிரிகளுக்கும் இப்போது இருக்கிற எதிரிகளுக்கும் அவரோடு சேர்ந்த உதவிகளுக்கும் சேர்த்து அரசியல் ஞானியம் கிடையாது, நேர்மை கிடையாது. அது பொய்யான புகார் சொல்வார்கள். பெயர்தான் RSS, அதுதான் மோடி ஆட்சிகள் சட்டத்தை இன்றைக்கு எல்லா வகையிலும் தூக்கி எறிந்து விட்டார்கள். மாநில உரிமைகள் கிடையாது, மற்றது கிடையாது. மிக முக்கியமாக காந்தி பெயரை கூட ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை சொல்கிறார்களே. ஏழைகள் பக்கம் இருக்கிற ஆட்சியா?
தொழில்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இங்கே வந்து தங்களுடைய தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே கடன் கொடுக்கிறவர்கள் உலக வங்கியில் இருந்து கடன் கொடுக்கிறார், அனுமதி வாங்கி கடன் வாங்குகிறாங்கன்னு சொன்னா ரிசல்ட் உண்டு. ஏனென்றால் கடன் கொடுக்க மாட்டான், ஆனால் திருப்பி கட்டக்கூடிய அளவிற்கு சக்தி உள்ள அளவிற்கு இந்த ஆட்சி பெருகி கொண்டிருக்கிறது, வேலைவாய்ப்பு பெறுகிறது. இது அமைதியான பூங்காவாக இருக்கிறது. ஜாதி மதம் பேதம் இன்றி எல்லோரும் இங்கு வருகிறார்கள். முதலமைச்சர் தொழிற்சாலை திறந்துகிட்டே இருக்காரு. எனவே இந்த சூழலிலே தான் பூச்சாண்டி காட்டாதே. ஒரே கேள்வி திருப்பி எங்களால் கேட்க முடியாதா? மோடி அரசுக்கு கடன் இல்லாமல் இருக்கிறதா? மோடி அரசு கேள்வி வேண்டும், ஆனால் நியாயமான கேள்வி. ஏன் என்று சொன்னால் நண்பர்களே, மோடி அரசு இத்தனை ஆண்டுகளாக எந்த ஒரு பொது தொழிற்சாலையை தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ இங்கு ஆரம்பித்தார்களா? ஒரு பப்ளிக் செக்டார், ஒரு பொதுத்துறை நிறுவனங்களையாவது உண்டாக்கி இருக்கிறார்களா? கிடையாது. ஏற்கனவே கலைஞர் அரசு கூட்டணி அரசு செய்த அந்த நிறுவனங்களை எல்லாம் வித்து கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்டால் வழக்கு என்று சொல்லி பூச்சாண்டி காட்டுகிறவன் அவர்கள் உங்கள் பக்கம் இருக்கலாம். ஆனால் இந்த கூட்டணி இருக்கிறதே எல்லாவற்றையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலும் தெளிவும் உள்ள காரணத்தால் தான் மக்களுக்கு சொன்னதை செய்கிறார், செய்வதை சொல்லுகிறார், உடனே செய்த உடனே இதை செய்கிறார் என்று ஒரு திட்டத்தை சொன்ன உடனே எதிர்கட்சி தலைவராய் இருக்கிற அடமானம் போட்ட நம்முடைய எடப்பாடி இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் எவ்வளவு மிரட்டினாலும் எவ்வளவு பூச்சாண்டி காட்டினாலும் எவ்வளவு வந்து ரோடு ஷோ வந்தாலும் ஒன்றும் நடக்காது. வேலையில்லாத ஒரு கவர்னர் சம்பளம் வாங்கி கொண்டு அவதூறு செய்யக்கூடிய ஒரு ஆசான் இருக்கிறாரே, அவர் வரட்டும். உங்களுடைய அவதூறு பிரச்சாரம் எல்லாம் இந்த வயலும் உரம் மீண்டும் அமைய போவது உதயசூரியன் தலைமையில் இருக்கிற கூட்டணி ஆட்சிதான் என்பதை புரிந்து கொண்டு விட்டது. அதற்கு பக்கபலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம் என்றார். இந்த நிகழ்வில் மதுரை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் தளபதி, முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், திக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த ஜாதிக்கு பாதுகாப்பு போடுகிறார். மிக முக்கியமாக சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம், இதுதான் மிக முக்கியம் என்று சொல்லுகிறார்கள். இன்னொருவர் சொல்கிறார், பிரம்மா கடவுளுக்குள்ளே பெரிய போட்டி. அங்க பிரம்மா தலையில பிறந்தான், தோல்ல பிறந்தான், தொடையில பிறந்தான், காலில் பிறந்தான். அந்த பிரம்மா இது மனு தர்மத்துல காலில். அதுதான் அம்பேத்கர் அழகாக சொன்னார், படிக்கட்டு ஜாதி முறை. வேதம்னா கிரேடட் இன்இக்வாலிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த வேதத்தை உருவாக்கி வைத்திருந்த நேரத்திலே தான் நம்முடைய நீதி கட்சி தலைவர் டாக்டர் நாயர், அவர் பிரபலமான டாக்டர், லண்டன்ல படித்தவர். அவர் வந்து சொன்னார், ஒரு முறை நல்ல நகைச்சுவை பேச்சாளர் சொன்னார், நானும் லண்டன்ல எவ்வளவோ ஆபரேஷன் பண்ணியிருக்கிறேன், ஆனா இத்தனை இடத்துல பிறந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆபரேஷன் நான் இதுவரை செய்ததே இல்லை, பார்த்ததே இல்லை என்று அவர் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு கருத்தை புரளியை கிளப்பி விட்டு அந்த ஜாதியை சொல்லி அந்த ஜாதிக்குள்ளே நம்மை பகைப்படுத்தி அந்த ஜாதிகளை எல்லாம் பிரித்து வைத்து வைத்த நேரத்திலே தான் அவர்களையெல்லாம் ஒன்று சேர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தத்துவத்தை உருவாக்கியதற்கு பெயர்தான் திராவிடம். அதை நடைமுறையிலே செய்வதற்குத்தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு எல்லோரும் சமம் சொன்னாரு. ஏன் பெரியாருடைய பிறந்த நாள் விழாவை சமூக நீதி நாள் என்று கொண்டாட சொன்னார் இன்றைய முதல்வர் அவர்கள்? அதிலே உறுதி எடுத்த போது ஒரே வாக்கியம், அனைவருக்கும் அனைத்தும். இந்த அனைவருக்கும் அனைத்தும் ஏதாவது பேதம் இருக்கிறதா? உயர் ஜாதிக்காரர்கள் என்று தங்களை இன்னமும் ஆணவத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு கூட நான் பிராமண சங்கம் வச்சிருக்கேன், நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட அவர்களுக்குரிய பங்கு அவர்களுக்கு உண்டு. யாருக்கு பட்டினி போடணும்னு நான் சொல்லல. 3% நீ 3% எடுத்துக்கொள். அனைவருக்கும் அனைத்து. இந்த அனைவருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அனைவருக்கும் அனைத்து மட்டுமல்ல, அனைவரையும் அனைத்தும், அதுதான் மிக முக்கியமானது. யாரையும் வேற்றுமைப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் எட்டி நில், தொடாதே, பார்க்காதே. உலகத்தில் எந்த நாட்டிலாவது சுதந்திரம் பெற்ற நாட்டில், சுயராஜ்யம் பெற்ற நாட்டில் தீண்டாமை, தீண்டாமை மட்டுமல்ல, வெளிநாட்டுக்காரனுக்கு விளக்க முடியல, அங்கே கொண்டு போய் இதை உண்டாக்கிட்டார். அதுதான் மிக முக்கியம். அன்டச்சபிலிட்டி, அன்சீயபிலிட்டி, அன்அப்ரோச்சபிலிட்டி. தொடாதவர்கள், பார்க்க கூடாதவர்கள், நெருங்க கூடாதவர்கள். இப்படி ஒரு கோதை வைத்திருந்ததை அழித்து ஒழித்து அதை துடைத்து எறிவதற்காக பிறந்ததுதான் திராவிடம். அதை செயல்படுத்துவதுதான் திராவிட மாடல். எல்லோரும் படிக்க வேண்டும். சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் படிப்பை கொடுக்காதே சொன்னது RSS தத்துவம், மனு தர்மம். ஆகவேதான் இந்த அரசியல் சட்டம், பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் எழுதிய இந்த அரசியல் சட்டம், இதிலேயும் பல குறைபாடுகள் உண்டு, இதிலேயும் பல தந்திரங்கள் உண்டு. ஆனால் நோக்கத்தை பற்றி சொல்லுகிற நேரத்தில் முதல்ல எடுத்தோட சொன்னார், பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடியதில் மிக முக்கியமான 5 தத்துவங்களை சொன்னார். இந்த ஐந்தையும் ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலிலும் சரி, எந்த தேர்தலிலும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இங்கே சொல்லி இருக்கிறார், மிக முக்கியமான அளவிற்கு எப்படிப்பட்ட அளவிற்கு ஆகுவோம் என்று சொன்னார். மிக தெளிவாக we the people என்று ஆரம்பித்து அவர் சொல்கிற நேரத்திலே அங்கே தெளிவாக சொல்லுகிறார், உண்டாக்கக்கூடிய அளவிற்கு இந்த அரசியலை எப்படி உண்டாக்குவோம், மக்கள் நமக்கு நாமே தனி கொடுக்கிறோம் சொல்லும் போது We would constitute India into a sovereign, socialist, secular, democratic republic. ஐந்து அம்சங்கள். இறையாண்மை மிக்க மக்களாகிய நாம் நமக்கே தந்து கொள்கிறோம். எனவே மக்களுக்கு மேல் எவரும் எஜமானர் கிடையாது. பதவி பிரமாணிக்கும் போது இதுதான் இந்த அரசியல் சட்டம். மக்களாட்சியிலே இருக்கக்கூடிய அரசியல் சட்டத்தில அம்பேத்கர் அடிக்கட்டுமானத்தை உருவாக்கினார். அதுதான் பீடிகை, preamble. We the people, we ourselves என்று solemnly resolve to constitute என்று சொல்லிவிட்டு, இதிலே சொல்லிவிட்டு முதல்ல எடுத்த உடனே இறையாண்மை, சாவரின், சோசியலிஸ்ட் சமதர்மம், அடுத்தது செக்குலர் மதச்சார்பின்மை, மூன்றாவது டெமோக்ரஸி ஜனநாயகம். அடுத்தது அந்த டெமோக்ரஸி எப்படி இருக்கணும்? பேரளவில் இருக்கக்கூடாது, குடிமக்களுடைய ஆட்சியாக இருக்க வேண்டும், குடியரசாக இருக்க வேண்டும் என்று இந்த அம்சம். இந்த ஐந்து அம்சத்தையும் ஏற்காமல் RSS என்பது தூக்கி எறிந்து விட்டது. ஒரே ஜாதிதான் ஆள வேண்டும், ஒரே ஆட்சிதான் இருக்க வேண்டும், ஒரே மொழிதான் இருக்க வேண்டும், ஒரே மதம் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே மதம் என்று சொல்லுகிறார். ஆனால் அதனுடைய அடிப்படை எவ்வளவு கொடுமையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நேர் எதிரான தத்துவம். அவருடைய மொழி இந்தித்துவா என்று சொன்னால் இந்து ராஷ்டிரம். இது அனைவருக்கும் சமமான ஒரு ஆட்சி அல்ல, இது இருக்கக்கூடாது, எங்கள் ஆட்சியாக இருக்க வேண்டும். என் மதம்தான் பெரும்பான்மை, நான் தான் அந்த மதத்தோடு இருக்க வேண்டும். ஒன்று, என் மொழிதான் ஆள வேண்டும், அதுதான் சமஸ்கிருதம், வடமொழி. ஒரு மொழி 18 மொழிகள், 22 மொழிகள் அரசியல் சட்டத்திலே இல்லை சொல்லுகிறது. எல்லாவற்றுக்கும் செம்மொழி. நம்முடைய உதாரணம் சொன்னால் சமஸ்கிருதம் தேவ பாஷை, மிக முக்கியம் தேவ பாஷை. செம்மொழி தமிழை உருவாக்கினார் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி, நம்முடைய கவிஞர் அவர்கள், கலைஞர் அவர்கள். அவர் செம்மொழியினர். அதை பார்த்துதான் சமஸ்கிருதமும் பிறகு செம்மொழியாச்சு. அது மிகப்பெரிய அளவிற்கு அந்த செம்மொழி என்று சொல்லக்கூடிய தமிழை நீச்ச பாஷைங்க. தமிழ் பேர்ல தீட்டாங்க. உலகத்திலேயே மனுஷனை பிரிச்சது மட்டுமில்லையா, மொழியை பிரிச்சா. மொழியில உயர்ந்தது சமஸ்கிருதம், மொழியில ரொம்ப தாழ்ந்தது தமிழ். இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் வருகிற நேரத்துல மோடி வருவார், மோடி வருவார், தேடி வருவார். அவர் என்ன சொல்வார் சொன்னா, தமிழ் ரொம்ப நல்ல பாஷைன்னு சொல்வார். ரொம்ப மிக முக்கியம். அவர் தமிழ் ரொம்ப பாஷைதான், எல்லாரும் தமிழ் படிக்கணும் பாரு.
அமித்ஷா வருவார். ஏன்னா அவர் வீடு தேடிட்டு இருக்காரு சென்னையிலேயே, ரொம்ப மிக முக்கியமா. அவர் வந்தாலே சொல்வார், இல்ல இல்ல தமிழ்ல எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிம்பார். போறா ஒரே ஒரு கேள்வி. ஆனால் அவர்கள் தமிழை முதலில் எந்த அளவிற்கு வந்து கொண்டார்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு வாய்ப்பை உருவாக்கி பார்க்க வேண்டும். மிகப்பெரிய அளவு வடமொழி பேச்சு மொழிகளை எத்தனை பேர் பேசுறாங்க? சமஸ்கிருதம் யாருக்கு தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அப்பேற்பட்ட சமஸ்கிருதத்துக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை அள்ளி கொடுக்கிறீர்கள், தமிழுக்கு கிள்ளியும் கொடுக்க மறுக்கிறீர்கள். இதை கேட்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சி வரக்கூடாது என்று சொல்கிறார். ஏன் இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறார்கள்? எல்லாருக்கும் எல்லாம் படிப்பு. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் படிப்பை கொடுக்காதே, கல்வியை கொடுக்காதே. எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் எழுத்தறிவு இருக்க வேண்டும் என்பது நம்முடைய தத்துவம். ஆகவேதான் இதை சொல்லுகிற ஆட்சியை செய்கிற ஆட்சி, சொல்லுகிற ஆட்சியாக மட்டுமில்லை, செய்கிற ஆட்சி. இந்தியாவிலேயே இன்றைக்கு கல்வியிலே நம்பர் 1 ஸ்டேட்டாக இருக்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். திராவிடம் ஆளக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தான். உத்தரப்பிரதேசம் எங்கேயோ இருக்கிறது. இந்த மாநிலம் அகண்டமான மாநிலம் தான். அந்த நிலத்திலே அந்த கல்வி வளர்கிறது சொல்லக்கூடிய அளவு. ஒரு காலத்திலே மருத்துவம் அதுதானே மிக முக்கியம். டாக்டர்கள், கல்வி, மருத்துவம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், எந்த துறையிலும் இந்த ஆட்சி குறை சொல்லவில்லை. ஆகவே என்ன சொல்ற, அபாண்டமான மிக அவதூறுகள் செய்யக்கூடிய அளவிற்கு வருகிறார்கள். இந்த கொள்கையை அசைக்க வேண்டும் நினைக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுடைய கொள்கை தங்களுடைய மொழியை வளர்க்க வேண்டும், இந்து ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய அதை வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் அதனுடைய அடிப்படை தான் அண்மையிலே கூட கிராமப்புறங்களிலே ஏழை எளிய மக்களுக்காக வந்து இருந்த திட்டம் கிராமப்புற மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் என்று இருக்கக்கூடிய அந்த திட்டத்தையே தூக்கி எறிந்து விட்டார். அதுக்கு அடுத்து ரொம்ப மிக முக்கியமான RSS உடைய கொள்கையும் இந்த அரசியல் சட்டத்தினுடைய மிக முக்கியமான எதிர்ப்பும் என்னவென்று சொன்னால் நண்பர்களே, திராவிடத்தினுடைய அமைப்பும் இந்தியா பல மாநிலங்களை சேர்ந்த ஒரு கூட்டாட்சி. முதல்ல எடுத்த ஒண்ணுதான், India that is Bharat shall be a union of states. இதுதான் முதல் ஆர்டிகல். இதுல மிக முக்கியம், இந்தியா பல மாநிலங்களை சார்ந்த ஒரு கூட்டாட்சி. அதுக்கு நேர் எதிராக RSS உடைய கொள்கை மாநிலங்களே இருக்கக்கூடாது.
மாநிலங்களுடைய தனித்தன்மை இருக்கக்கூடாது, ஒற்றை ஆட்சி தான் இருக்க வேண்டும். நாங்கள் தான் எஜமானர்களாக இருப்போம், நீங்கள் எல்லோரும் அடிமைகளாக இருக்க வேண்டும். நீங்கள் எங்களுக்கு கப்பம் கட்டுவதைப் போல எல்லா உணர்வுகளையும் கொண்டு வாருங்கள் சொல்கிறார்கள். இதை இந்தியாவிலே வலிமையாக எதிர்த்து நாங்கள் ஒருபோதும் உங்களை தலைகுனிய விடமாட்டோம் என்று சொல்லி ஒருவர் துணிச்சலாக சொல்லுகிற ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதனுடைய ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர் சொல்கிறார்கள், ஒருபோதும் நாங்கள் நீங்கள் என்ன மிரட்டினாலும் என்ன தொந்தரவு கொடுத்தாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், எதிர்த்து நிற்போம் என்று முதுகெலும்போடு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. காரணம், இது சுயமரியாதை மண், இது பெரியார் மண், இது பகுத்தறிவு மண், சமூக நீதி வளர்ந்து மற்றவர்களுக்கு இடம் காட்டக்கூடிய மண். ஆகவேதான் நேர் எதிரானது எப்படி வெளிச்சத்தில் நேர் எதிரானதோ அதுபோல இந்த எதிரானது எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இப்ப தேர்தலில் இந்த வேலைகள் வந்தார். அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, கூட்டணிக்கு கதவை திறந்து, முன்கதவை திறந்து, வெளிக்கதவை திறந்து, ஜன்னலை திறந்து எங்கெங்கேயோ வாங்க வாங்கன்னாங்க. ஒத்த இடங்களையும் வரல. தெரிஞ்ச உடனே யாரை மிரட்டி இருக்கிறார்களோ, யார் யார் மேல வழக்கு போட்டு வச்சிருக்கிறார்களோ அவர்களை மட்டும் சேர்ந்து அவர்களை மிரட்டி மிரட்டி வருகிறார்கள். இப்ப கூட புதுசா யாராவது வந்தா அவரை மிரட்டலாமான்னு பாக்குறாங்க. ஆனா இந்த மிரட்டலுக்கு அஞ்சாத பனங்காட்டு நரிகள் சலசலப்பு கஞ்சாது என்று ஒரு பழமொழி உண்டு. ஆனா நாங்கள் நரிகள் அல்ல, சிங்கங்கள். அதுதான் மிக முக்கியம். உதாரணத்துக்கு தத்துவத்துக்கு அதை சொல்றோமே தவிர நரிகள் அங்கதான் இருக்கு, அதுதான் மிக முக்கியம். ஆகவே அவர்கள் என்ன செய்தாலும் நீங்கள் ஒருபோதும் அதை நீங்கள் உங்கள் நோக்கத்தை அடைய முடியாது. அதனாலதான் இங்க என்ன காந்தி பேர் எடுக்கிறது என்ன அர்த்தம்? மாநிலங்களே இருக்கக்கூடாது. மாநிலங்கள் நோ. கோல்வால்கர் அவருடைய தத்துவங்கள் சொல்றார், ஒற்றை ஆட்சிதான் இருக்கணும் மிக அளவிற்கு என்று சொல்வதில் அந்த தத்துவம். எனவே பண்பாட்டு படையெடுப்பு, ஜாதி காப்பாற்றப்பட வேண்டும், பெண்ணடிமை நீக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லுங்கள், பிஜேபி வேணா பெண்களை ஓட்டுக்காக போட்டிருப்பார்களே தவிர RSSல எந்த பெரிய பொறுப்புக்கும் பெண்களுக்கு இடமில்லை. சொல்லட்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், திராவிட இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி எதுவா இருந்தாலும் இதிலே முழுக்க முழுக்க இங்கே வேதமில்லை, பெண்களுடைய உரிமைக்குத்தான் போராடுவோம் சொல்லி பெண்களுக்கு சொத்துரிமையில இருந்து எல்லா உரிமைகளையும் படிப்புரிமைகளையும் கொடுத்து மேலே உட்கார வைத்திருக்கிற ஆட்சி திராவிடர் ஆட்சி. இதையெல்லாம் பார்த்த உடனே அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. மற்ற இடங்களில் மிரட்டின உடனே போயிட்டா, பதவியை காட்டின உடனே போயிட்டா, பணத்தை காட்டின உடனே சொல்லிட்டா, அங்கே பஞ்சமே இல்லை. ஆனால் நீங்கள் எதை காட்டினாலும் ஒருபோதும் ஏமாறாத கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது, சுயமரியாதை மண்ணிலே இருக்கிறது. அதை பார்த்த உடனே வேற வழி இல்லை. ஆகவேதான் என்ன செய்கிறார்கள், இப்ப மிரட்டலாம்னு நினைக்கிறாங்க. நினைக்காது, அதுதான் புரிந்து கொள்ளும். திரிசூலம், இந்த திரிசூலம் இருக்கு பாருங்க, கடவுள்கள் மத்தியில நட்டு வச்சிருப்பாங்க. அது ஒண்ணும் இல்லை, அது பாட்டுக்கு அசையும். தேரோட சபரிமலையிலேயே பாத்தீங்க, நிறைய தங்க ஓடுன்னு சொல்லி தங்கத்தையே காணாத போறா. இவ பெரிய பூசாரியை தான் முதல்ல கைது பண்ணிட்டு போறான். அதுதான் முக்கியம். கடவுளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, அவர்தான் தவிர வேற ஒண்ணும் இல்லை. அதனால எதை பற்றி கவலை இல்லை. அவர்கிட்ட அன்பு இருந்ததுன்னா அது திரிசூலம் தான் இல்லை. ஆனா இன்றைய அரசாங்கம், மோடி அரசு இருக்கிறத, RSS உடைய உத்தரவுப்படி நடக்கக்கூடிய அரசு, அந்த அரசு என்ன செய்கிறது? முதல்ல திரிசூலத்தை வச்சிருக்கு, மிரட்டு. ஒண்ணு திரிசூலத்தினுடைய ஒரு அம்பு எது? இன்கம் டாக்ஸ், வருமானத்துறை. ரெண்டாவது புத்தகம் என்ன? சிபிஐ. மூன்றாவது அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மூன்றையும் காட்டியது போதாதுன்னு சொல்லி இப்ப அதுக்கு இன்னொரு ஆயுதமாக தேர்தல் கமிஷனையும் சேர்த்து வைத்தார்கள். அதற்கு ஒரு நாலாவது, அது நாலாவது போகன்னு அஞ்சாவதாக நீதிமன்றங்களிலும் சிறிய பெரிய அளவிற்கு காவியை கொண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு குத்து குத்தான். ஆனால் நீங்கள் குத்தினாலும் உங்களுடைய திரிசூலம் உடையுமே தவிர உங்களுடைய அடக்குமுறைகளுக்கு யாரும் அஞ்சக்கூடியவர்கள் கிடையாது. 1000 அடக்குமுறைகளை பார்த்தவர்கள், நெருக்கடி காலம் வந்த நேரத்திலே நாங்களாம் விசாவில் இருந்தவர்கள். ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர் தாக்கப்பட்டு மேலே விழுந்த போது நண்பர்களே, யார் என்று கேட்டார். ஸ்டாலின் என்று அந்த அறையில, இருட்டு அறையிலே சொன்ன போது வாங்க தம்பி என்று அன்றைக்கு அவருடைய உடல் ரத்தம் சிந்தியதை தொடைத்த கைதான் இந்த கை. அன்று மிக முக்கியம். மற்ற கைகள் எப்படி இருந்தாலும் இந்த கை எப்போதுமே ஆடாது அசையாது என்ற காரணத்துக்காக தான் பனியா பனியா என்பது பார்க்க வித்தியாசம் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடிய அளவிலே இருக்கிறோம். மிகப்பெரிய அளவிற்கு இன்னைக்கு நினைத்து பாருங்கள், எவ்வளவு சோதனைகளை தாண்டி இருக்கிறோம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது பதவிக்காக அல்ல, மக்கள் உதவிக்காக, மக்களுடைய எழுச்சிக்காக. இந்த இயக்கத்திலே ஆட்சி வேண்டும் என்று சொல்வது ஆட்சிக்காக அல்ல, இந்த கொள்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்கிறார். குற்றம் சொல்ல முடியல, எல்லாமே மிகப்பெரிய அளவிற்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மிக முக்கியமாக இன்றைக்கு ஒரு பெரிய உதாரணம் சொன்னா நான் எதிர்பார்க்கிறார்கள், யாரையாவது வளைக்கலாமா அப்படின்னு நினைக்கிறார்கள், முடியவில்லை. அப்போது இப்போது என்ன சொல்கிறார் என்றால், சில பேர் மீது வழக்கு இருக்கிறது. அதை பார்த்த உடனே இங்கே நம்முடைய அவதூறுகளை பரப்பலாம், பொய் புகார்களை சொல்லலாம் என்று நினைக்கிறீர்கள். அந்த பொய் புகார்கள் ஒருபோதும் இருக்காது. விலை கொடுப்போம். என்ன விலை கொடுத்து ஏற்கனவே அந்த பல